ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
நாளைக்கு வெளியே வந்து மாடு ஏழு ஏழு ஒன்று உள்ள கொஞ்சம்.
எங்கள் வீட்டில் பாருங்கள், மாடு கன்று போட்டாச்சு. நைட்டு தான் போட்டுச்சு. நைட்டு 11:50க்கு போட்டுச்சு. அப்போ தான் எந்திரிச்சு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கழனிக்கு போனோம். எங்கள் மாமனார் வந்துட்டு சொன்னார், இது மாதிரி மாடு கன்று போட்டிருக்குன்னு. அப்புறம் போயிட்டு அதை நிற்க வச்சு எந்திரிச்சு பால் ஊட்டடிக்கலான்னு வந்திருக்கோம். ரெண்டு பேரும் பிடிச்சி தான் தூக்கணும், ஏன்னா இப்போ தான் போட்டுச்சு இல்லையா, அதனால் ரெண்டு பேரும் பிடிச்சி தான் பால் ஊட்டடிக்கிறோம். பகலில் போட்டிருந்தா வீடியோ எடுத்திருக்கலாம். பட் இருந்தாலும் நைட்டில் போட்டதுனால தூங்கியாச்சு. மாமனார் தான் பார்த்துருக்காங்க. வந்து சொன்னதும் நாங்களும் சட்டுன்னு கழனிக்கு வந்தாச்சு. பால் ஊட்டடிக்கிறாங்க. 3 நாளாக பகலில் போடும் போடும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் போடவே இல்லை. கன்றுக்குட்டி அழகாக இருக்குது. தாயும் சேயும் நலம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
பாருங்கள் கன்றுக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
எங்கள் வீட்டில் மாடு வந்து கன்று போட்டிருக்கு.
கருப்பு கலர்
மாட்டோடைய பேர் லக்ஷ்மி. இங்கே பாருங்கள், நைட்டு 11:50 அந்த மாதிரி தான் கன்று போட்டது.
செவில் கலரும் சேர்ந்தது தான். ஆனால் இருந்தாலும் இருட்டில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கருப்பு கலர் மாதிரி தெரியுது.
நான் கன்று போட்டதுக்கப்புறம் தான் போனேன். ஆம்பளை கன்று போட்டிருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.